ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், களத்திலே பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் கேப்டனான ரிஸ்வானும் இன்னொரு புறம் வந்து பாகிஸ்தான் அணியில் வந்து முன்னணி பந்து வீச்சாளரான ஷாகின் அஃப்ரிடி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே வந்து வாக்குவாதம் வந்து நடந்திருக்கு. ஒரு இன்சைட் எட்ஜான பாலுக்கு வந்து ரிஸ்வான் வந்து கோவத்தோட உச்சத்துக்கே போயிட்டு வந்து ஷாகின் அஃப்ரிடியை வந்து திட்டியிருப்பார். பால் வந்து இப்படி போகிறதுக்கெலாம் நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அஃப்ரிடியும் பார்த்தீங்க அப்படின்னா பதிலுக்கு அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். ஃபஸ்ட்டு கேமே சாம்பியன்ஸ் ட்ராஃபியில், அதுவும் வந்து ஒரு பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு மேட்ச்சு. ரொம்ப வருஷத்துக்கு பிறகு champions trophy வந்து நடக்குது. பல வருஷத்துக்கு பிறகு வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்டை வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ முன்னாள் வீரர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் நடத்துனீங்க அப்படின்னா பெருசாக ஃபேன்ஸ் கூட்டம் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தானில் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்தை வந்து தெரிவித்தாங்க. அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தானுக்கு வந்து ஆட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் இந்த champions trophy தொடர் வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. இதில் வந்து பாகிஸ்தானுக்கு முதல் போட்டியே வந்து பேர் அதிர்ச்சி. ஏன்னா ஃபஸ்ட் ஆன நியூசிலாந்து அணி 320 ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. நியூசிலாந்து அணியை வந்து ஆல் அவுட்லாம் வந்து பண்ண முடியலை. ரெண்டு வீரர்கள் ஓப்பனரான will young மற்றும் டாம் லாதம் ரெண்டு பேரும் வந்து செஞ்சுரி அடித்து பாகிஸ்தான் பவுலருக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் எப்போதுமே வந்து பாகிஸ்தான் அப்படின்னாலே அவங்கக்கிட்ட வந்து வேகப்பந்து வீச்சு வந்து வேறு லெவலில் வந்து வச்சுருப்பாங்க. இந்தியா வந்து ஐசிசி தொடரில் கடந்த முறை வந்து பாகிஸ்தான் கிட்ட வந்து தோத்தப்பலாம் ஷாகின் அஃப்ரிடி, நசீம் ஷா, ஹாரிஸ் ராஃப் இவங்க மூணு பேரும் வந்து மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஷாகின் அஃப்ரிடி ஓவரில் வந்து அதிகமான ரன்கள் வந்து போயிருக்கும். ஹாரிஸ் ராஃப் ஓவரில் அதிகமான ரன்கள் போயிருக்கும். ஹாரிஸ் ராஃப் வந்து 10 ஓவரில் 83 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸ் எடுத்திருப்பார். ஹாரிஸ் ராஃபாச்சும் 2 விக்கெட் எடுத்தார். நசீம் ஷா வந்து 10 ஓவர் போட்டு 63 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருப்பார். ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை நமக்கு வந்து நசீம் ஷா வந்து கொடுத்துருப்பாரு. ஆனால் ஷாகின் அஃப்ரிடி 10 ஓவர் போட்டு 68 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கலை. அதுதான் வந்து நமக்கு ரிஸ்வான் வந்து பயங்கரமாக வந்து காண்டு ஏற்றிருக்கும். ஏன்னா வந்து இப்போ நியூசிலாந்து பிளேயர்ஸோட அந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து உடச்சி பாகிஸ்தான் மட்டும் வந்து பவுலிங்கில் சிறப்பாக செயல்பட்டுருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து இந்த ரன்னை வந்து சேஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா 320 அடிச்சிட்டாங்க, 321 அடிக்கணும். ஒரு புறம் பவுலிங்கில் இவங்க வந்து சொதப்புறாங்க, இன்னொரு புறம் வந்து பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த யாருமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. கேப்டன் ரிஸ்வான் வந்து 3 ரன் தான், ஓப்பனரான சவுத் சாகில் வந்து 6 ரன் தான், பாபர் அசாம் வந்து ஒரு அரை சதம் அடிச்சிருந்தாலுமே கூட அது வந்து பெருசாக பாகிஸ்தானுக்கு வந்து உதவலை. 90 பந்தில் 64 ரன்னு ஆமை வேகத்தில் ஆடி இருப்பார். டார்கெட்டு 321. ஸோ எப்படி ஆடணும்? ஆனால் வந்து பாபர் அசாம் பொறுமையாக தட்டி தட்டி ஆடி இருப்பார். ஸோ இது வந்து ஒரு செல்ஃபிஷ் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து பாபர் அசாமை விமர்சனம் பண்ணுறாங்க. பாபர் அசாம் அவுட் ஆன உடனே கிரவுண்டில் வந்த நிறைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் இந்த போட்டி வந்து நடந்துச்சு. ஆனால் இதில் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இப்போ வந்து பெரிய ஒரு அடி அப்படின்னு வந்து சொல்லலாம். பாயிண்ட்ஸ் டேபிளில் இதனால் பாகிஸ்தான் வந்து கடைசி இடத்துக்கு போயிருக்காங்க. மைனஸில் ரன் ரேட் வந்து போயிருக்கு. ஸோ இனிமேல் அடுத்து இந்தியா கூடவும் ஜெயிக்கணும், பங்களாதேஷ் கூடவும் வந்து ஜெயிக்கணும். அப்படி ஜெயிச்சா மட்டும்தான் பாகிஸ்தானால் வந்து செமிக்கு வந்து வர முடியும். அந்த மாதிரி சூழலில் தான் இந்த போட்டியில் 47வது ஓவரில் வந்து ஷாகின் ஷா அஃப்ரிடி ஒரு நல்ல பால் போட்டிருப்பாரு. அது வந்து டாம் லாதம் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பார். இன்சைட் ஏஜ் ஆகி அந்த பால் வந்து பவுண்டரிக்கு வந்து போயிருக்கும். அப்போ வந்து ரிஸ்வான் வந்து பயங்கரமாக அப்செட் ஆயிருப்பார், கடுப்பாயிருப்பார். அதாவது வந்து விக்கெட் எடுக்கலை நமக்கு ஷாகின் அஃப்ரிடி. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி தேவையில்லாமல் ரன்னு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தை வெளிப்படுத்தியிருப்பார். இதில் வந்து பவுலராக நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. இன்சைட் எட்ஜ் ஆகி போல்ட் ஆனாலும் போல்ட் ஆனது தான், ஃபோர் போனாலும் ஃபோர் போனால் தான். பட் பால் நல்ல பால் தான். ஆனால் வந்து ஷாகின் அஃப்ரிடியை பார்த்தீங்கன்னா ரிஸ்வான் வந்து திட்டியிருப்பார். பதிலுக்கு வந்து ஷாகின் அஃப்ரிடியும் அவருடைய ஆதங்கத்தை வந்து களத்திலே வந்து வெளிப்படுத்தியிருப்பார். நன்றி.